அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் Thirumavalavan அவர்களுடைய அந்த கார் இடிப்பு சம்பவம்னு சொல்றாங்க. அங்க காரும் இடிக்கல, எதுவுமே நடக்கல. ஆனால் அங்கே விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் Thirumavalavan அவர்களிடத்தில் பிரச்சனை செய்ய வேண்டும் என்று சில பல அப்படிலாம் சொல்ல முடியாது. குறிப்பா பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கி கூட்டம் போட்ட அந்த திட்டத்துக்கு அதற்காக இன்றைக்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கிற சில நாதாரி தற்குறிகளை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அண்ணன் Thirumavalavan அவர்கள் வந்த கார் இது Thirumavalavan எம்பி அவர்களுடைய கார் என்று நன்றாக தெரிந்து இந்த இடத்தில் பிரச்சனையை உண்டு பண்ண வேண்டும் என்று தெரிந்து அந்த வண்டியை எடுத்துட்டு போய் முட்டிடுச்சு, மோதிடுச்சு, அப்படியெல்லாம் ஒரு பிரச்சனையை கிளப்பி உதைவாங்கி ஓடிய ஒரு நபர். தன்னுடைய தலைவனுக்கு ஒரு பிரச்சனை, அவருடைய உயிருக்கு ஒரு ஆபத்து என்றால் பக்கத்துல பார்த்துட்டு இருக்கவங்க சும்மாவா இருப்பாங்க? ஆனால் ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு சித்தாந்தத்தினுடைய தலைவர், தமிழ்நாடு மக்கள் பெரிதும் மதிக்கின்ற ஒரு தலைவர், அவரை இழிவுபடுத்த வேண்டும், அசிங்கப்படுத்த வேண்டும், அரசியலில் அவரை அவமானப்படுத்த வேண்டும்னு இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கி இந்த கைக்கூலிகள் திட்டமிட்டு செயல்படுகிற விதம் தொடர்ச்சி அம்பலப்பட்டு கொண்டே வருது. ஏன்னா சனாதனத்தை தோலுரித்து காட்டுகின்ற மிகப்பெரிய வல்லமை படைத்த ஒரு தலைமையாக அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள் இருக்கிறார்கள். இது இவங்களுக்கு வந்து ரொம்ப பிரச்சனையாவே இருக்கு. தமிழ்நாட்டுல நம்ம என்ன ஸ்டெப் முன்னெடுத்து வச்சாலும் முதல்ல வர குரல் Thirumavalavan குரலாக இருக்கிறது. முதல்ல விழுற அடி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அடியாக இருக்கிறது. நம்ம அப்ப இவங்களை டார்கெட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முதல்ல பேசி பார்த்தானுங்க. பல விதமாக பசப்பு வார்த்தைகளை சொல்லி அவரை மயங்க வைக்க முயற்சி செய்தார்கள். இதற்கு எதுக்கும் அவர் இடம் கொடுக்கல அப்படின்ற முடிவு செய்யும் போது கடைசி ஆயுதமாக வன்முறை தூண்டுவது, அவரை அவமானப்படுத்துவது, விடுதலை சிறுத்தை கட்சி என்பது அது ஒரு ரவுடித்தனமான கட்சி அப்படி என்பது போல சித்தரிக்க வேண்டும். இதுதான் இவனுங்க முடிவு பண்ணி வைத்திருக்கிற கடைசி ஆயுதம். இப்போ பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் அதை புரிஞ்சு கொண்டார்கள். முன்னாடி இருக்கிற ஃபுட்டேஜை மட்டும்தான் இவனுங்க காட்டினானுங்க. அந்த ஃபுட்டேஜ்ல கார் முட்டிச்சா என்ன ஆச்சுன்றது சரியா தெரியல. அந்த அடித்த சம்பவங்கள்லாம் பதிவாயிருக்கு. அதற்கு அப்புறமாக பின்புறமாக இருந்து கிடைக்கப்பட்ட அந்த சிட்டி சிசிடிவி ஃபுட்டேஜ்ல ரொம்ப தெளிவா தெரியுது. வாண்டடா கார் வர வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த வண்டியை மூவ் பண்ணி ஸ்பீட் பிரேக்கர்ல ஏத்தி இறக்கி வம்பு வளைச்சி அங்க பிரச்சனையே ஒரு கலவரத்தை உண்டு பண்ண நினைத்து, ஆனால் அது தோல்வியில் முடிந்தது அப்படின்னு தெரிஞ்ச உடனே தம்பி போயிட்டு, அதாவது வழக்கறிஞர் சொல்லுவாங்க, அவருக்கு அதையே நான் அப்புறமா சொல்றேன். அவரு இப்ப ஹாஸ்பிட்டல்ல, அதாவது கஸ்டடிக்கு போனா உண்மையை கக்கிடுவாருன்றதால ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி வச்சிருக்காங்க. இங்க இன்னொரு விஷயத்தையும் நான் பதிவு பண்றேன். அடிக்கும் போது, அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அந்த தொண்டர்கள் அவரை வந்து தள்ளுமுள்ளு அடிக்கும் போது அவர் என்ன சாதி என்பது இவர்களுக்கு தெரியாது. ஆனா இவர்கள் விடுதலை சிறுத்தைகள் பட்டியலின மக்கள் அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டு இந்த பிரச்சனையை வந்து உள்ள செஞ்சிருக்கிறான். ஆனா அடிக்கும் போது அவர் என்ன சாதி எல்லாம் தெரியாது. அந்த இடத்தில் தலைவர் திருமா அவர்களுக்கு ஆபத்து அப்படி என்கிற ஒரு ஒரு ஆவேசம், ஒரு அவங்க வந்து அந்த தாக்குதலை நடத்திட்டாங்க. அது சரியானா இவனுங்க பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இனி அவருக்கு பாதுகாப்பு இசட்டு ஒய் எதுவுமே தேவையில்லை, சிறுத்தைகள் தான் பாதுகாப்பா இருக்கணும். அந்த இடத்துல ஒரு காவல் அதிகாரி இருந்திருந்தா அதை தான் பண்ணியிருப்பார். ஒரு தன் தான் பாதுகாக்கிற ஒரு அரசியல்வாதிக்கு பிரச்சனை என்றால் அந்த பாதுகாப்பு அதிகாரி எதிரில் இருப்பவரை தடுப்பார், தடுக்க முடியவில்லை என்றால் தாக்குவார். இதுதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த டியூட்டி. இதை விடுதலை சிறுத்தை கட்சி செஞ்சிருக்கு. ஆனா விடுதலை சிறுத்தைகள் வந்து ரவுடிகள், குண்டர்கள் அப்படின்னு Sattaidhuraimurugan ரொம்ப தப்பு பண்றீங்க. இங்க தொடர்ச்சியாக அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள் மீது உங்களுடைய வன்மத்தை கக்கி கொண்டிருக்கிறீர்கள். சாதிய வன்மத்தை. உனக்கு சாதி வெறி இருந்தா, உனக்கு அரிப்பு இருந்தா நீ எப்படி வேணா சொரிஞ்சிக்கோ. விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து நீ அதை வச்சு சொரியணும்னு நினைச்சா உனக்கு காயமும் சரி எரிச்சலும் சரி ரொம்ப அதிகமா இருக்கும். அதை முதல்ல நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நக்கலான பதிவுகள், நையாண்டியான பதிவுகள், உன் கருத்து காத்துல போகட்டும், அதை பத்தி கரு எங்களுக்கு கவலையே இல்லை, கடுகளவும் கவலை இல்லை. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் யார் இந்த லேகியம் துரைமுருகன் அப்படி என்பதை. காட்டியும் கூட்டியும் விளக்கு பிடித்தும் சீமானின் காலை கழுவியும் சீமானுக்கு விளக்கு பிடித்தும் அதில் வளர்ச்சி அடைந்திருக்கிற ஒரு நபர். யாரோ கட்டின வீட்டுல போய் பால் காசின பையன் தான் இந்த Sattaidhuraimurugan. இவனுக்கெல்லாம் தன்னுடைய சுயம்பாக தன்னுடைய எழுச்சியாக ஒரு சமூகத்தையே கட்டமைப்பு செய்து வரலாற்று சிறப்புமிக்க அங்கீகாரத்தை பெற்று இன்றைக்கு இந்தியா முழுக்க பேசப்படுகிற ஒரு தலைவர் Thirumavalavan அவர்கள். அவரை பத்தி பேச இவனுக்கெல்லாம் அருகதையே கிடையாது. ஆனா இந்த நாய் தொடர்ச்சியாக தனக்கு ஒரு பேர் வேணும், அவரை பேசினாதான் நமக்கு வியூஸ் வரும், அவரை பேசினாதான் நமக்கு வந்து பணம் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும்னா இந்த நாய் குறைச்சிட்டு போகட்டும் அப்படின்னு நம்ம விட்டுட்டு போகலாம். ஆனா சிறுத்தைகள் உங்களை நடமாட விடுவார்களா அப்படி என்பது கேள்விக்குறிதான். அதாவது Annamalai அவர்கள், இவரை நான் பின்னாடியே வச்சுக்கிறேன், ஏன்னா பேசுற அளவுக்கு அவ்வளவு ஒர்த்தான கூந்தல்லாம் அவர் கிடையாது. இந்த எச்சராஜா கந்தர்மலை அப்படி என்கிற ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கியது இந்த எச்சபய ராஜா தான். அதுக்கப்புறமாக அண்ணன் திருமாவை காட்டமாக தொடர்ச்சியாக விமர்சனம். இவனுக்கு என்னன்னா சனாதனத்தை பார்ப்பனியத்தை தோல் உரித்து ஓட ஓட விரட்டுகிற அண்ணன் திருமாவை பார்க்கும் போதெல்லாம் வயிறு எரியுது, அவரை விமர்சனம் செய்து கொண்டே இருப்பான். ஆனா இவன் வந்து சிங்கிளா தனியா எதிர நின்று பேசுறான்னா அவனால முடியாது. ஏன்னா இவங்க பழக்கமே பின்னாடி இருந்து முன்னாடி அவனையாச்சும் ஏவி விட்டுட்டு வேலை பார்க்கிற பேடித்தனமான பொட்டத்தனமான வேலை பார்க்கிறவன் தான் இந்த எச்சராஜா கூட்டம். இந்த கந்தன் மலைன்னு வந்தது இல்லைங்களா, அந்த ட்ரெய்லர்ல அவர் சொல்றாரு, உம் நீங்க இந்த அடங்க மறு அத்துமீறு அந்த கூட்டமா? ஆமாண்டா அந்த கூட்டம் தான் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் பொங்கி எழுந்தா இவன் கதை என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்க இருக்கக்கூடாது, அதை கலவர பூமியாக மாற்ற வேண்டும் என்பதுதான் இந்த கூந்தல் எச்சராஜாவுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிற அசைன்மெண்ட். கத்தி நீ குத்துனாலும் இறங்கும், நான் குத்துனாலும் இறங்கும். அது என்னடா புதுசா என்ன நீயே கண்டுபிடிச்ச மாதிரி சொல்ற. கத்தி வந்து பொதுவான ஒரு பொருள், அந்த ஆயுதத்தை யார் எடுத்து குத்தினாலும் குத்தலாம். அந்த கத்தியை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதுதான் புத்தியை பொறுத்துதான் மனிதனுடைய தன்மை அடங்கி இருக்கு. இவர் சொல்றார், கத்தியை நீ குத்தினாலும் இறங்கும், நான் குத்தினாலும் இறங்கு. டேய், யாரா உன்னை தடுத்து வச்சா? யார் உன்னை தடுத்து வச்சிருந்தா இவ்வளவு நாள்? ஆஹ் செய்ய வேண்டியது தானே. முடியாது ராஜா, எச்ச முடியவே முடியாது. உங்களால கருத்து சொல்ல முடியும், இது போல சூழ்ச்சிகள் செய்ய முடியும், அவ்வளவுதானே தவிர அண்ணன் திருமாவின் கால் கட்டைக்கால் மயிரை கூட உங்களால் புடுங்க முடியாது இந்த சனாதன கூட்டத்தால். அதை முதல்ல ஞாபகம் வச்சுங்கடா. சனாதனத்தை எதிர்த்து பேசுகிற நாங்கள் யார்? இந்துக்கள். இந்துக்களைத்தான் நாங்கள் நாங்க தாண்டா சொல்றோம். இந்த சனாதனம் என்பது பார்ப்பனியத்துக்கு சொந்தமானது. இந்துக்கள் எங்க சாமியே வேற, எங்க சாமி காளமாட, எங்க சாமி ஐயனாரப்பன், எங்க சாமி மாரியம்மாள், எங்களுடைய வழிபாட்டு முறையே வேற.
இந்துக்கள்னு வந்தா எங்களுக்குள்ள பிரிவை நீ தான் ஏற்படுத்தி வச்ச, உன்னை செருப்பால ஓட ஓட அடிக்கத்தான் இன்னைக்கு சனாதனத்தை வேற இருக்கத்தான் நான் தொல் திருமா அவர்கள் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுக்க உங்களை முகத்திரையை கிழிச்சுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் இவங்களுக்கு பொறுக்கல. விடுதலை சிறுத்தைகள் வளர்ச்சி அடைவதை பிடிக்கல, எப்படியாவது நசுக்க வேண்டும், அவர்களை வந்து ஒரு மக்களிடத்தில் ஒரு பிம்பத்தை உண்டாக்க வேண்டும். அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு கட்ட ஒரு காலகட்டத்துல கட்டமைச்சாங்க. விடுதலை சிறுத்தைகள் என்றால் அது குண்டாஸ், ரவுடிகள், பொறுக்கிகள், அந்த மாதிரி. அவர்கள் போராளிகள், தங்களுடைய உரிமைக்காக களத்தில் குரல் கொடுக்கிறவர்கள். அத்துமீறி என்பது அவர்களுடைய அடக்குமுறைகளை உடக்கி எறிந்து கொண்டு வெளியில் வருவது. இதைதான் அவங்க இந்த போராளிகளைத்தான் இவனுங்க ரவுடி குண்டாசன் அப்படின்னு இவனுங்க ஒரு பேர் வைக்கிறானுங்க. பேர் வைக்கிறதுக்கு என்ன, நீங்க என்ன ஜோசிக்காரன் தானே இவனுங்க, பேர் தான் வைக்க முடியும் இவனுங்களால, வேற ஒன்னும் செய்ய முடியாது, குடும்பம் முடியாது. அண்ணன் திருமா மீது இப்படிப்பட்ட வன்முறைகளை கட்டவிழ்த்து விட்டதற்கு பாஜக தான் காரணம், ஆர் எஸ் எஸ் தான் காரணம், பார்ப்பனிய சித்தாந்தம் தான் காரணம் என்று அண்ணன் திருமா அவர்கள் பகிரங்கமாக அவர் வந்து பேட்டியும் கொடுத்திருக்கிறார். Annamalai க்கு என்ன உம் அந்த இடத்துல இந்த சாட்டை அதான் கொட்டை துரைமுருகன் வந்து சொல்றான், திருமாவர்கள் சொல்லி அடிக்கிறாங்களாமே, ஏன்னா அங்க இருந்தியா ராணி, அங்க போய் விளக்கு பிடிச்சா, அதான் விளக்கு பிடிக்கிறது தானே உன் வேலை, அங்க போய் விளக்கு பிடிச்சியா? Annamalai சொல்றார், Thirumavalavan அவர்களுடைய காரை பறிமுதல் செய்ய வேண்டும். எப்பா அவன் ஸ்கூட்டிலையும் சின்ன ஸ்கிராட்ச் இல்ல, தலைவர் கார்லயும் சின்ன ஸ்கிராட்ச் இல்ல, அவன் நின்னு வம்பு இழுக்கிறான், எல்லாம் தெரியுது, உனக்கு தான் ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களே, உன் வண்டிக்கு எதிர ஒருத்தன் வந்து இந்த மாதிரி நின்னா விட்டுருங்களா நீங்க? உம் நீ என்ன சாதிச்சு கிழிச்ச, என்ன புடுங்கன்னா உனக்கு எல்லாம் ஒய் பிரிவு பாதுகாப்பு? இந்த மக்களுக்காக ஒருபடி மண்ணு அள்ளி போராட்டத்தில் நின்னு இருப்பியா? கையில கட்டின ரவ்வேல் வாட்சிக்கு எங்கடா பில்லுன்னு கேட்டதுக்கு கால் தெறிக்க ஓடிய கமனாட்டி நீ வந்து பேசுற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, அதாவது வன்முறைக்கு ஆளாக்கப்படுகிற இந்த மக்களுக்காக குரல் கொடுக்கிற ஒரு தலைவரை பார்த்து அவர் வந்து கலவரத்தை தூண்டுகிறார். கலவரத்தை செட் பண்ணவனே நீங்க தான்டா, எங்களுக்கு தெரியும் மூலம் யாரு, ரிஷி மூலம் யாரு, இது எல்லாம் தெரிந்துதான் அந்த திரும்ப அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். நீங்க நினைக்கிறீங்க அவர் சாதாரணமா ஈஸியா சாச்சிடலான்னு, அது இமயமலை விட ரொம்ப உயரமான ஒரு மலை, சித்தாந்த மலை, திருமா எனும் சித்தாந்த மலை. அந்த மலையை நீங்கள் தொட்டு கூட பார்க்க முடியாது. அவர் இங்கே விதைத்திருப்பது வன்முறையை அல்ல, இங்க விதைத்திருப்பது அறிவை. புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்ன கருத்துக்களை, தந்தை பெரியார் சொன்ன சித்தாந்தங்களை இன்றைய இளைஞர்கள் மத்தியில் அவர் விதைத்திருக்கிறார். அதனாலதான் அண்ணன் திருமா எல்லோராலும் அண்ணன் திருமா என்று பாசமாக அழைக்கப்படுகிறார். அவரை ஒருபோதும் தலைவர் என்று கூட நாங்கள் பார்ப்பதில்லை. காரணம், அவர் ஒரு வாத்தியார், அரசியல் வாத்தியார், எதிர்கால இளைய சமூகத்துக்கு கடத்துகிற ஒரு அரசியல் வாத்தியார், ப்ரொஃபசர். அவரு தலைவன் என்றால் அப்படி இப்படி ஏதாவது கோல்மால் பண்றவன் தான் தலைவன் அப்படின்னு உங்களுடைய சித்தாந்தம். ஆனால் அவரை நாங்கள் தலைமைக்கும் மேலாக ஒரு ப்ரொஃபஸராக பார்க்கிறோம். அவர் தலைவர் அல்ல, தலைமை பண்பு கொண்ட ஒரு ப்ரொஃபசர். என்ன அதாவது விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டும் அவர் சொந்தமல்ல. சமூக நீதியை காக்க வேண்டும், சமூக நீதிக்காக பேச வேண்டும், பெரியாரின் சித்தாந்தத்தை நாம் போற்ற வேண்டும், புரட்சியாளர் அம்பேத்கரின் கருத்துக்களின் படி நாம் நடக்க வேண்டும், அதை திறம்பட செயல்படுத்த வேண்டும் நினைக்கிற எங்களை போன்ற எதிர்கால வருகின்ற வளர்கிற தலைமுறைக்கு அவர் ப்ரொஃபசர். அதனாலதான் அவர் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் மேல சின்ன தூசு பட்டா கூட தமிழ்நாடு மக்கள் கேள்வி கேட்பார்கள். இவனுங்க என்னென்னமோ உருட்டி பார்த்தானுங்க. Sattaidhuraimurugan ஒரு பக்கம், அவன் வாங்கின காசுக்கு அவன் விளக்கு பிடிக்கிறான். எச் ராஜா ஒரு பக்கம், அவன் ஒரு சைடு அவன் வேலையை பார்க்கறான். Annamalai ஒரு பிரஸ் மீட்.
Annamalai செய்த திருட்டுத்தனங்கள், அயோக்கியத்தனங்கள், சம்பாதித்த பணங்கள் இவை எல்லாம் வெளியில வந்து போயிடும், தெரிஞ்சிடும் அப்படி என்பதற்காக ஒரு தடவை திமுக உயர்த்தி பிடிக்கிறது, ஒரு தடவை அதிமுக காலில் போட்டு மெதிக்கிறது. இப்படிப்பட்ட கேவலமான அரசியலை என்றும் என்றென்றைக்கும் திருமா செய்யவே மாட்டார். அவர் வந்து ஒரு சரியான ஒரு பாதையை, ஒரு அரசியல் பாதையை போட்டு அதில் ஒளியாய் நின்று கொண்டிருப்பவர் தான் அண்ணன் Thirumavalavan அவர்கள். அவரை வந்து குற்றம் சாட்டுவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கு, ஆனா அதை தோல் உரித்து அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அண்ணன் திருமா அவர்கள் இந்த அரசியல் தளத்தில் சுத்தமான நேர்மையான கொம்ப, அவர் மேல சின்ன அப்பழுக்கு கூட கிடையாது அப்படின்னு சொல்ல பல பேர், லட்சம் பேர் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். நீங்க என்ன விதையை, அதாவது மோசமான விதையை விதைத்தாலும் அதை ஒருபோதும் வளர விடாமல் வெட்டி சாய்ப்பதுதான் அண்ணன் திருமாவின் அந்த போர்ப்படை தளபதிகளான விடுதலை சிறுத்தைகளின் கட்சியும் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகளும் சரி, அதை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க களத்துல. அதனாலதான் பார்த்தாக்கா இங்க வளரவே முடியல. இங்கே வீசப்படுகிற விதை சமூக நீதி விதை, அது வளரும், அது வளர்ந்து விருட்சமாகும், எதிர்கால சமூகம் நல்ல வளர்ச்சி அடையும். ஆனா நீங்க நினைக்கிறது உங்க பருப்பு தமிழ்நாட்டுல வேகாது. அண்ணன் திருமா எனும் எல்லைச்சாமி இருக்கும் வரை உங்கள் சனாதனத்தின் பார்ப்பன சாமி உள்ள வரவே முடியாது சாமி. அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அது எச்ச ராஜாவாகட்டும், யாராகட்டும், Annamalai ஆகட்டும், விளக்கு பிடிக்கிற Sattaidhuraimurugan ஆகட்டும், நீங்கள் அண்ணன் திருமாவை உங்களுடைய சுய இன்பத்துக்காக நீங்கள் என்ன வேணுமானாலும் பேசிட்டு போகலாம். மக்களுக்கு தெரியும் திருமா என்பது யார், அவருடைய பணி என்ன, அவர் கடந்து வந்த பாதைகள், வழிகள், வேதனைகள், இந்த மக்களுக்காக, பட்டியலின மக்களுக்காக, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக அவர் செய்த வேலைகள் என்ன, அந்த அசாத்திய போராட்டங்கள் எத்தனை, அவர் முன்னெடுக்கிற அத்தனை போராட்டங்களும் எல்லோரும் எடுக்க தயங்குகிற விஷயங்கள், அவர் பேசுகிற பேச்சுகள் எல்லாம் எல்லோரும் இந்த நேரத்தில் பேசினால் இது என்ன ஆகும் என்று யோசிக்கும் போது அதை சரியாக மக்களிடத்தில் கடத்துகிற ஒரு ஆளுமை அப்படின்றது மக்களுக்கு தெரியும். நீங்கெல்லாம் அங்க வந்து ஒன்னும் கழட்டி புடுங்கி ஒரு கூந்தலும் கழட்ட வேணாம். அண்ணன் திருமாவின் உயிருக்கும் சரி, அவருடைய புகழுக்கும் சரி, அவருக்கு பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு சனாதன சங்கி கூட்டம், பார்ப்பன கூட்டம் முடிவு பண்ணிடுச்சு. ஆகவே விடுதலை சிறுத்தை கட்சி தோழர்கள் களத்தில் ரொம்ப தெளிவாக இருக்க வேண்டும். விடுதலை சிறுத்தை கட்சி மட்டுமல்ல, கம்யூனிஸ்ட் இயக்க தோழர்கள், திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகள், நீங்கள் அத்தனை பேருமே ரொம்ப நிதானமா களத்தில் என்ன நடக்கிறது, இந்த சனாதனம் என்ன செய்ய பார்க்கிறது என்பதை விழிப்போடு விழிப்புணர்வோடு புரிந்து களமாட வேண்டும். அப்போதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு ஒரு நல்ல அரசாங்கத்தை தொடர்ச்சியாக தொடர முடியும். இல்லை என்றால் இவர்கள் கலவரத்தை ஏற்படுத்தி அந்த வடநாட்டில் நடக்கிற வேலைகளை இங்கே செய்ய தொடங்கி விடுவார்கள். நாம் அதை மீட்டெடுக்க போராட்ட களத்தில் குதிக்க வேண்டிய வேலை வந்துவிடும். ஆக சமூக நீதியை பாழாக்க எவன் வந்தாலும் சரி அவனை ஓட ஓட விரட்டுவோம் என்று சொல்லி புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியாரின் மாணவனாக விளங்கக்கூடிய அண்ணன் திருமாவை, அண்ணன் திருமாவின் அரசியல் மாணவர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் ஒருபோதும் அவரை விட்டுக் கொடுக்க மாட்டோம். அவர் எந்த விதத்திலும் துளி அளவு கூட தவறு செய்ய மாட்டார். அப்படிப்பட்ட தலைவர் மீது சின்ன கரபடியை நாங்கள் விடமாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.